சிம்பு ரெண்டரை வயசுலேருந்தே நடிச்சிட்டு இருக்கிறார். அவரை பற்றி அவருடைய ரசிகர்களுக்கும் சரி, சினிமா இண்டஸ்ட்ரிக்கும் சரி எல்லாமே தெரியும். அவர் என்னென்ன படங்கள் நடித்தார், எந்தெந்த வெற்றி படங்களை கொடுத்தார், என்ன மாதிரியான ஒரு ட்ரைனிங்லாம் எடுத்தார் சினிமாவுக்காக. அவருடைய அப்பா நம்ம டிஆர் அவர்கள் எப்படியெல்லாம் சிம்புவை செதுக்கி செதுக்கி இன்னைக்கு வந்து ஒரு மாஸ் ஹீரோவாக உருவாக்கியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு தான் இருந்தோம். ஆனாலும் கூட சிம்புவுக்கு அவர் இருக்க வேண்டிய இடம் இது அல்ல, எவ்வளோ உயரத்துக்கு போயிருக்க வேண்டியவர், அதை கெடுத்து கொண்டதும் அவர்தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அவர் மேல் ஏகப்பட்ட விமர்சனங்கள் வந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா, அதாவது சிம்பு என்ன பண்ணாலும் அதில் ஒரு நல்லது இருக்கும், அதில் ஒரு சரி இருக்கும், அதனால் நாங்கள் எப்பவுமே அவர் பக்கம் தான்டா அப்படின்னு அவருடைய ரசிகர்கள் ரொம்ப தீவிரமாக இருந்தாங்க. இத்தனைக்கும் அவர் மேலே ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள், படப்பிடிப்புக்கு ஒழுங்காக வர்றதில்லை, வந்து ஸ்பாட்டுக்கு வந்தாலும் ஷாட்டுக்கு வர்றதில்லை, ஷாட்டுக்கு வந்தாலும் உடனே போகிறாங்கிறது, ஏகப்பட்ட நஷ்டம், வீட்டிலே ஷூட்டிங் வச்சா கூட வரமாட்டாரு, இப்படி ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள், படமும் ஓடுறதில்ல, மிகப்பெரிய உடல்வாகு வேறு வந்துருச்சு, வெயிட் போட்டார். ஆனாலும் கூட ரசிகர்கள் அவரை விடவே இல்லை. காரணம், அவங்க சிம்பு கிட்ட ஏதாவது ஒரு நல்ல குவாலிட்டி இருக்குப்பா, சும்மாலாம் நாங்கள் வந்து தூக்கி எறிய மாட்டோம் அப்படிலாம் உறுதியாக இருந்தாங்க. அது என்ன குவாலிட்டி அப்படிங்கிறது இப்போ நமக்கு தெரிய வந்திருக்கு. என்னன்னா, வெளிப்படையாக இருக்கிறது அப்படிங்கிறது சிம்புவோட குவாலிட்டி, அது எல்லாருக்கும் தெரிந்த குவாலிட்டி தான். ஆனால் அவருக்கு வந்து உதவும் மனப்பான்மை இருக்குது அப்படிங்கிறதும் நமக்கு யாருக்கும் தெரியாத ஒரு குவாலிட்டி இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வந்திருக்கு. இப்போ நமக்கே தெரியும், இயக்குனர் பா ரஞ்சித்தோட வேட்டுவம் படம், ஆர்யாவும் நம்ம அட்டகத்தி தினேஷும் நடிக்கிற படம், அந்த படம் ஒரு ஆக்ஷன் படம். அந்த படத்தின் ஷூட்டிங்கின் போது, குறிப்பாக ஸ்டண்ட் காட்சியின் போது ஒரு ஸ்டண்ட் கலைஞர் மோகன்ராஜ் அவர்கள் பார்த்தீங்கன்னா விபத்தில் உயிரே இழந்துட்டாரு. இண்டஸ்ட்ரியே மிகப்பெரிய சோகத்தில் ஆழ்ந்தது. இப்போ அந்த இறந்த ஸ்டண்ட் கலைஞர் மோகன்ராஜா குடும்பத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா சிம்பு அவர்கள் ஒரு லட்சம் கொடுத்திருக்கார். இத்தனைக்கும் மற்ற எந்த ஹீரோவும் பெருசாக கண்டுக்கவே இல்லை, ரியாக்ட் பண்ணவே இல்லை. ஆனால் சிம்பு அவர்கள் கொடுத்திருக்காரு. இது மிகப்பெரிய ஒரு நெகிழ்ச்சியான விஷயம் அப்படிங்கிறத நம்ம சொல்லியே ஆகணும். அதே மாதிரி இயக்குனர் பா ரஞ்சித்தும் மோகன் ராஜா குடும்பத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபது லட்சம் வந்து நிதியுதவி கொடுத்துருக்காரு. ஸோ இவர் தான் படத்தோட இயக்குனர். கண்டிப்பாக ரஞ்சித்தையும் பாராட்டணும், சிம்புவையும் மிகப்பெரிய அளவில் பாராட்டணும். இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சிம்புவை பற்றி அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.